ZHAGARAM TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஓபிஎஸ்ஸை சேர்த்துக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இப்போது ஓரளவு வந்திருக்கு. அதே நேரத்தில் ஓபிஎஸ்ஸை வெளில விட்டா போச்சுங்க, பாஜகவோட சேர்ந்து பாஜக கிட்ட அடகு வச்சிருவார் அப்படிங்கிற மாதிரியான நிலையை சொல்கிறாங்க. அவர் தனித்துவமான ஒரு செயல்பாட்டில் உள்ளே இறங்கி செயல்பட முடியாது. ஏன்னா அவர் வீட்டு வசதி வாரியத்துறை அமைச்சராக இருந்தபோது எந்த அளவுக்கு அதில் சம்பாதிக்க முடியணுமோ அந்த அளவுக்கு சம்பாரித்து மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் சொத்து சேர்த்தாரு. யாரும் சொத்து சேர்க்கல, எல்லாருமே சொத்து சேர்த்துருக்காங்க. டிடிவி தினகரன் லண்டன் வரலையும் சொத்து சேர்த்திருக்கார். அம்மையார் சசிகலாவிடம் 1500 கோடி ரூபா 2019 பணத்தை வாங்கி அதில் ஒரு பெருந்தொகையை சம்பந்திக்கிட்ட கொடுத்து மீத தொகையை தொகுதியில் கொடுத்து அதில் ரெங்கசாமி சேலஞ்சதுரை மணியன் அப்புறம் வந்து சீனிவாசன் இன்னும் போன்றவர்கள்லாம் அதில் வந்து கையகப்படுத்தியது. அப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. ஏன்னா இந்த டிடிவி தினகரன் கட்சியில் அமமுக கட்சியில் என்ன நடந்துச்சு, என்ன நடக்க போகுது எல்லா விஷயமும் தெரியும். நாமக்கல்ல உள்ளாட்சி மன்ற தேர்தலில் ஒரு வார்டில் நகராட்சியில் 4 4 ஓட்டு வாங்கின சம்பவம்லாம் நடந்திருக்கு அமமுக கட்சியில். ஏன்னா டிடிவி தினகரன் அவர்கள் உழைத்தவர்களை எந்த இடத்துலையும் கைவிட்டு விடுவார். அவருடைய போக்கு அதுதான். ஏன்னு கேட்டிங்கன்னா நானே அதற்கு சான்று. டிடிவி தினகரன் அவர்கள் திகார் செயலில் இருக்கும்போது நான் தான் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பேரவைன்னு தொடங்கி தமிழ்நாடு முழுவதுமாக தோராயமாக ஒரு 50,000 பேரை சேர்த்து நான் வந்து ஒரு கட்சி போலவே இளைஞரணி, மகளிரணி, மாணவரணி, மீனவரணி, விவசாய அணின்னு சொல்லி ஒரு கட்சி போலவே நடத்தினேன். அந்த அளவுக்கு நடத்திய எனக்கு பொறுப்பும் கொடுக்காம ஒன்றும் கொடுக்காம கழட்டி விட்டுட்டார். காரணம் என்னன்னா, நான் வந்து மைக்கில் பேசுகிறதும் அப்படி, அரசியல் பேசுகிறதும் அப்படி, இது சில பேர்த்துக்கு பிடிக்கலை. இவன் என்னோட அரசியல் சிறந்த அரசியல்வாதியும், நான் சிறந்த அரசியல்வாதியாக வரணுங்கிறது என்னுடைய ஆசை தான். ஆனால் அந்த ஆசையை மண்ணள்ளி போடுகிற வகையில் கள்ளர் மறவர்னு ஒரு கோஷ்டி பூசல் வந்து என்ன கள்ளர் வந்து பெரிய ஆளாக இருக்கிறதான்னு சொல்லி தென் மாவட்டத்தில் ஒரு கோஷ்டி பூசல் வந்து ஒரு மாதிரியாக பண்ணிட்டாங்க. என்றைக்குமே தமிழ் இனம் என்ன இந்த முக்குலத்தோர் இனம் ஒற்றுமை இல்லாமல் அழிந்து போவதற்கு இதுவே சான்று. ஆக டிடிவி தினகரன் வந்து கட்சியில் உள்ளவர்களையும் மதிக்க மாட்டார், உழைத்தவர்களையும் மதிக்க மாட்டார். அப்படி இருக்கும்போது அதிமுக கட்சிக்குள்ளேயே கூட்டணிக்குள்ளேயே போனால் அங்கே ஒரு சில சித்து வேலைகள் பண்ணி சில பல்வேறு ஜகத்தால கில்லாடி வேலைகள்லாம் பண்ணி விடுவார்னு அம்மையார் சசிகலா அவர்களுக்கு தெரியும். அதனால தான் டிடிவி தினகரன் அதிமுக கட்சிக்குள்ளேயோ அல்லது அந்த கட்சியை அமமுக கட்சியை கலைச்சிட்டோ அல்லது கூட்டணிக்கோ வரவிடாத நிலைமையில் அதிமுகவில் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு அவைத்தலைவர் பதவி கிடைக்கும் அல்லது பொதுச் செயலாளர் பதவி கிடைக்கும். அப்படியான ஒரு சூழலில் SENGOTTAIYAN முதற்கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். டிடிவி தினகரன் ஒரு காலமும் அதிமுகவுக்கு வேண்டாம் அப்படிங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அப்படியே பெரிய அளவுக்கு கடுமையாக பேசுகிறாரு டிடிவி தினகரன். ஏன் பேசுகிறாரு?
அதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டாங்க, பாஜக கூட நாங்கள் கூட்டணிக்கு வர தயார், அண்ணாமலை வாயை அடைச்சிருங்க. அதனால தான் 3 மாதம் லீவு கொடுத்து அவங்க லண்டனில் போய் அரசியல் என்ன அரசியல் படித்தாருன்னு நமக்கு தெரியல, லண்டனில் போய் பயின்று வந்துட்டார். இப்போ அதிமுக பற்றி ஒரு வார்த்தையும் பேச மாட்டார். அப்படி இருக்கும்போது டிடிவி தினகரன் இருக்கக்கூடிய அணியில், பாஜக அணியில் நாங்கள் ஒரு காலமும் சேர மாட்டோம், அவரை கழட்டி விட்டுருங்க லெவலுக்கு வந்துட்டாங்க. இப்போ 2026 கூட்டணி எப்படி அமையும், அமையலாம்? அதாவது தவெக கட்சி, விஜய் கட்சி இருக்குல்ல, அந்த கட்சியில் டிடிவி தினகரன், விஜய், சீமான் இப்படி ஒரு கூட்டணி அமையலாம். நிராகரிக்கப்பட்டவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள்லாம் எங்கே போவாங்க? இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சு ஒரு அணியை பண்ணுவாங்க. அதுக்கும் பணம் வாங்கிடுவாங்க பிஜேபிக்கிட்டேயோ அல்லது வேறு யார்ட்டையோ ஓட்டு இது பண்ணி இந்தந்த தொகுதியில் நீங்கள் ஓட்டுக்களை பிரித்து விடுங்கள்னு சொல்லி பணம் வாங்கிடுவாங்க. எப்படி சீமான் ஒவ்வொரு தேர்தலுக்கும் பணம் வாங்குறாரு. 2021 தொண்டாமுத்தூர் தொகுதியில் 30 கோடி ரூபாய் எஸ்பி வேலுமணிகிட்ட வாங்கினார். எஸ்பி வேலுமணிகிட்ட வாங்கினாங்கிறதுக்கு சாட்சியாக கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் பகுதியில் இருக்கக்கூடிய எனது நெருங்கிய நண்பர்களே எனக்கு தகவல் தெரிவித்தார்கள். ஆக இது வியாபார அரசியலாக போய்விட்டது. டிடிவி தினகரன், விஜய், அப்புறம் வந்து சீமான், இந்த 3 பேரும் சேர்ந்து ஒரு அணி அமைக்கப் போகிறார்கள். அதற்குண்டான வழிவகைகளை பாஜகவே செய்து கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா அதிமுக வந்து பாஜக கூட கூட்டணி, பாஜக அதிமுக கூட்டணி, பாஜக அதிமுக, அதிமுக பாஜக, புதிய தமிழகம் கட்சி, புதிய தமிழர் முன்னேற்ற கழகம், ஜான் பாண்டியன் கட்சி, பாமக, தேமுதிக, இன்னும் இருக்கக்கூடிய சில கட்சிகள்லாம் சேர்ந்தாலே ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும். சிறுபான்மை ஓட்டுகள் கிடைக்காது, முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு கிடைக்காது. அப்போ முக்குலத்தோர் ஓட்டு, முத்தரையர் ஓட்டு, இன்னும் இருக்கக்கூடிய தமிழ் சாதி ஓட்டுகளை பெறுவதற்கு என்ன வழி, அதை ஆராய்ந்து கொண்டு இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆக இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கட்சியில் அம்மையார் சசிகலா அவர்களை பொதுச் செயலாளராக உட்கார வைத்தால்தான் ஓ பன்னீர்செல்வம் அங்கே சித்து வேலைகள் காமிக்காம, இந்த ஜெகத்தால கில்லாடி வேலையெல்லாம் காமிக்காம, ஆட்டு வித்தால் ஆடாதவர் எவரும் உண்டு என்று சொல்வது போல யாரும் ஆட்டு வித்தால் ஆடுகிற நிலைமைக்கு போகாமல் இருக்கணும்னா அதுக்கு அம்மையார் சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக இருக்கும் பட்சத்தில் ஓபிஎஸ் பேசாமல் இருப்பார். இல்லைன்னா அவர் பாஜக கூட சேர்ந்து சில வேலைகளை செய்து விடுவார் என்ற காரணத்திற்காகவும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வலிமையோடு ஆளுமையோடு கொண்டு போகணும்னா அதுக்கு அம்மையார் சசிகலா மட்டுமே தான் சாத்தியம் என்பதை புரிந்து கொண்டு தான் SENGOTTAIYAN, SP Velumani, CV Shanmugam இன்னும் இருக்கக்கூடியவர்கள்லாம் சேர்ந்து சில வேலைகள் பார்த்து அம்மையார் சசிகலா அவர்கள் தான் இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை முன்னெடுத்து வைக்கிறாங்க. அதே நேரத்தில் இந்த 2ஆம் தேதி தீர்ப்பு வந்துச்சு, ஓபிஎஸ் கருத்தை கேட்கணுங்கிறதெல்லாம் அது பாஜகவோட சப்போர்ட்டு, சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனாலும் கூட இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்களை சேர்க்காம ஓபிஎஸ் சேர்த்தா நிச்சயமாக ஒரு பட்டா போட்டு எழுதி கொடுத்துருவார் பாஜக கிட்ட. இந்தாங்க இந்தந்த தொகுதியெல்லாம் இந்த ஏரியா என்னது, குண்டூர் என்னது, ஆந்திரா என்னதுன்னு ஒரு வே காமெடியில் வரும்போது அது மாதிரி எழுதி கொடுத்துருவார். அதனால் அம்மையார் சசிகலா அவர்கள் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக SENGOTTAIYAN, SP Velumani போன்றவர்கள் செய்கிறார்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஓரளவு ஒரு 50% வந்துட்டாராம். 50% புயல் வந்து பெஞ்சல் புயல் வந்து கரையை கடக்க தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுபோல் எடப்பாடி பழனிசாமி வந்து கரையை கடக்க தொடங்கி விட்டார். அவரை கட்சியில் விட்டு நம்ம போக வேண்டாம்னு சொல்லலாம், நானும் சொல்லக்கூடாது, நீங்களும் சொல்லக்கூடாது, சொல்கிறதுக்கு யாருக்கும் தார்மீக உரிமை இல்லை. இந்த கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போனது பெரிய விஷயம், பணத்தை வச்சோ இதை வச்சோ கொண்டு போனார், ரைட்டு. ஆனால் இந்த கட்சியை தொடர் வெற்றி நிலைக்கு கொண்டு போகணும். இப்போ அம்மையார் ஜானகி அவர்கள் ஒரு தடவை தோல்வி அடைந்தார். மறு தடவை என்ன பண்ணாங்க, இந்த கட்சியை கொண்டு போகிறதுக்கான வலிமையும் ஆற்றலும் ஆளுமையும் என்னிடத்துல இல்லை, எல்லாம் என்னை ஏமாத்திட்டு இருக்காங்க, சரியாக வராதுன்ட்டு அம்மையார் சசிகலாவை கூப்பிட்டு MN Natarajan இவங்கள்ட்டெல்லாம் பேசி அம்மையார் ஜெயலலிதா தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற லெவலுக்கு அறிவித்து அந்த வேலைகளை பண்ணாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி 2021 தோக்குறாரு, உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தோக்குறாரு, அதுக்கப்புறம் நாடாளுமன்ற தேர்தலில் தோக்குறாரு, அனைத்து தோராயமாக ஒரு 10 தேர்தலில் தொடர்ந்து தோல்வியை பெறுகிறார். அப்போ தார்மீக பொறுப்பேற்றுக் கொண்டு இந்த கட்சியை ஆளுமையாக வலிமையாக நடத்தக்கூடிய அந்த ஆளுமை யாருக்கிட்ட இருக்குன்னு சொல்லி பொதுக்குழுவை கூட்டி யாருப்பா தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐவர் குழு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் இருந்தாங்களா, அதுபோல் ஆட்சி மன்ற குழு, நிர்வாக குழுன்னு சொல்லி ஒரு 10 பேர்த்த போட்டு அதில் ஒருத்தரை பொதுச் செயலராக கொண்டு வரணும் அப்படிங்கும்போது தீர்மானத்தை நிறைவேற்றி அதில் அம்மையார் சசிகலா அவர்களை 2021 தேர்தலுக்கு பிறகே அவரை கொண்டு வந்திருக்க வேண்டும். அம்மையார் சசிகலா அவர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலராக கொண்டு வந்திருந்தால் நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் 20 நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றிருந்திருக்கலாம், மத்தியில் அமைச்சர் பதவி பெற்றிருக்கலாம், தமிழ்நாட்டிற்கு பல நல்லதுகள் கிடைத்திருக்கும். மெட்ரோ ரயில் திட்டத்திற்கெல்லாம் நிதி கொஞ்சமாக கொடுக்குறாங்க, பேரழிவு மழை வெள்ளங்கள் காடுகள் இருக்குன்னா மத்திய அரசு வந்து கம்மியாக நிதி கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம புலம்புறோம் இல்லையா? அந்த புலம்பலுக்கெல்லாம் தடை விதிக்கக்கூடிய வகையில் அம்மையார் சசிகலா அவர்கள் மத்திய அரசிடம் கேட்டு உரிய தொகைகளை பெற்றுக் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். 2024 குறைஞ்சபட்சம் ஒரு 15 MP 20 MP வெற்றி பெற்றிருக்கும் பட்சத்தில் அதற்கும் தடையாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. ஆக தொடர்ந்து 10 தோல்விகளை பெற்றிருந்த நிலைமையிலும் இப்படி இருக்காங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் ஏற்பட்ட நிலைமை தமிழ்நாட்டுக்கு ஏற்படுமானால் அதற்கான வாய்ப்பு இல்லை. பாஜக ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மற்ற மாநிலங்களை அரசியல் விளையாட்டு சித்து வேலைகளை செய்து ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பது, எதிர்க்கட்சி வரிசைக்கு வருவது, அடுத்த ஆட்சியை பிடிப்பது 2031 இப்படியெல்லாம் கணக்கு போடாதீங்க. அது தமிழ்நாட்டில் ஒரு காலம் எடுபடாது. என்னை போன்ற லட்சக்கணக்கான விழிப்புணர்வு பேசக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. நாங்களும் இந்துதான், பாஜகவை மதிக்கிறோம் தான். ஆனால் ஒரு நாட்டிலே ஒரு கட்சியை பிளவுபடுத்தி அந்த கட்சியை அழித்து விட்டு நீங்கள் முதுகில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆட்சி அதிகாரத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி வரலாம் என்று ஒருபோதும் கனவுல கூட காங்காதீங்க. 2031 என்ன நீங்கள் வந்து இது பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஓரளவு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் எடுத்து வாங்க. ஆட்சி அதிகாரத்துக்கு ஒருபோதும் நீங்கள் வர முடியாது. 2030 நீங்கள் வந்து இதில் வரணும், நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறணும்னா அதற்குண்டான வேலைகளை தான் பார்க்கணுமே தவிர நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே ஆட்சி அதிகாரத்துக்குள்ளே வரணும்னு ஒருபோதும் கனவுல கூட நினைக்காதீங்க. 4, 5, 10, 15 இப்படி தான் வெற்றி பெற முடியுமே தவிர அதை தாண்டி 7, 8க்கு மேலே கூட நீங்கள் அதிகமாக சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற முடியாது. அதுவும் தமிழ்நாட்டு மக்கள் மனது வைத்தால். ஏன்னா இந்தியா முழுக்க பெட்ரோல் விலை 110 ரூபா விற்கிது, பிற நாடுகளில் 50 ரூபா 60 ரூபா தான் விற்கிது. அப்போ விலைவாசி உயர்வை கட்டுக்குள்ளே கொண்டு வரல. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த பிறகு நாங்கள் 5 ரூபா பெட்ரோல் விலையை குறைப்போம் என்று சொன்னார்கள். அவர்களும் அதை செய்யவில்லை. ஆகையினால இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சியில் 15 முதல் 20% தொண்டர்கள் இப்பொழுது வந்து அதிமுக இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மாமியார், என்னுடைய சித்தப்பா, பெரியப்பா இவங்கெல்லாம் ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, அதிமுகவுக்கு உயிர் ஒன்றா உயிராக நினைச்சவங்கெல்லாம் இப்போ திமுகவுக்கு ஓட்டு போகிறாங்க. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதாவும் இல்லை, எம்ஜிஆரும் இல்லை, அம்மையார் சசிகலாவும் இந்த கட்சியில் பொதுச் செயலாளராக இல்லை, ஓபிஎஸ் அவர் ஒரு போக்குக்கு போயிட்டுருக்காரு. மேற்கு தொடர்ச்சி மலை வரலையும் பல லட்சம் கோடி சொத்து வச்சிருந்தாலும் கூட அவரும் இந்த கட்சியை கைப்பற்றணுங்கிற எண்ணம் ஒரு ரூபா செலவு பண்ணாமல் பிடிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆகையினால நாங்கள் திமுகவுக்கு ஓட்டு போட்டுறோம்ப்பான்னு சொல்லி ஒரு 15% பேர் அதிமுக தொண்டர்கள் திமுகவுக்கு ஓட்டு போடுறாங்க. காரணம் என்னன்னா, இவங்க சொல்கிறாங்களா அதிமுகவில் அப்படியே அதிமுக தொண்டர்களுக்கு அப்படியே அதிமுக ரத்தம் ஓடுதுன்னு, சிவப்பு ரத்தம் தான் ஓடுது. அதிமுக ரத்தங்கிறதெல்லாம் யாருக்கும் எனக்கும் அவங்களுக்கும் ஓடல. நான் டிடிவி தினகரன் வந்து திகார் ஜெயிலில் இருக்கும்போது மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் பேரவை தொடங்கி நான் தான் நடத்தினேன். அப்போ நான்லாம் அதிமுக வேட்டி கட்டினேன். இப்பவும் பீரோவில் மடித்து வச்சிருக்கேன். அதிமுக ஒன்றாக இணைகிற பொழுது தான் அந்த வேட்டியை எடுத்து கட்டுவேன், இல்லைன்னா கிடையாது. அப்படிங்கும்போது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு கட்சி அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் அவர் பொதுச் செயலாளராக வருகிற பட்சத்தில் தான் அந்த அதிமுக ஒரு ஆளுமை பெறும், வலிமை பெறும். பாஜக கூட்டணி வச்சாலும் சரி வைக்கலாலும் சரி அதெல்லாம் வேறு விஷயம். ஏன்னா அதிமுக அம்மையார் சசிகலா அவருடைய தலைமையில் வருகிற பொழுது அனைத்து சாதி மக்களையும் பெரிய அளவுக்கு இணைத்து பெரிய அளவுக்கு வெற்றி வாகைகளை எப்படி சூட வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை ஆட்சி அதிகாரத்தில் 30 ஆண்டு காலமாக ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தது அம்மையார் சசிகலா அவர்களும் எம்.என். நடராஜன் அவர்கள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இந்த எடப்பாடி பழனிசாமியை போய் உடனே ஒரு 300 பேர்த்த பொதுக்குழு உறுப்பினர்களை விலைக்கு வாங்கி உடனே பொதுக்குழுவில் பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி அந்த கட்சியில் போய் அங்கம் வகிக்கக்கூடிய திறமை அவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் அந்த வழிக்கு அவங்க போகலை. இந்த கட்சியை எல்லோரையும் ஒன்றாக இணைத்து எல்லோரையும் தம்பிகளாக தன்னுடைய பிள்ளைகளாக நினைத்து இந்த கட்சியை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு ஆளுமையோடு அவங்க இருக்காங்க. அவங்கள போய் எடப்பாடி பழனிசாமி கண்டபடி தவறாலாம் பேசியிருக்கார். அதையெல்லாம் இப்போ உணர்ந்து ஒரு 50% வந்திருக்கிறதா சொல்கிறாங்க. டிடிவி தினகரன் வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், அம்மையார் சசிகலா உள்ளே வரட்டும், அதிமுக பொதுச் செயலாளராக கூட வரட்டும். ஏன்னா ஆட்சி மன்ற குழுன்னு ஒன்று ரெடி பண்ணி, நிர்வாக குழுன்னு ஒன்று ரெடி பண்ணி, அம்மா ஆட்சி வருவதற்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி 2026 பிரச்சாரம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஆட்சி மன்ற குழு, நிர்வாக குழுன்னு ஒரு 10 பேர் சேர்ந்து, ஏன்னா அப்புறம் நம்ம முதலமைச்சரை தேர்வு பண்ணாங்கிற லெவலுக்கு இருந்தால் தான் அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்களே எல்லாம் சேர்ந்து எல்லாம் எடப்பாடி பழனிசாமி வந்து முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி ஓட்டு கேட்டாலாம் யாரும் ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்க. அதுக்கான வாய்ப்பு இல்லை. அவர் செஞ்ச துரோகங்கள் ஒன்றா ரெண்டானா ஒரு சாதிக்கு 10.5, 10.5, 10.6% இடஒதுக்கீடுன்னு சொல்லி பிற சாதிகளை கழுத்து நெரிச்சு கொள்கிற மாதிரி பண்ணிட்டார். 60க்கும் மேற்பட்ட சாதிகளை புறந்தள்ளினார். ஏன்னா பல்வேறு துரோகங்களை செஞ்சார். குடியுரிமை திட்டத்துக்கு இது பண்ணார். அனைத்து திட்டங்களுக்கும் மத்திய அரசு கொண்டு வந்த அனைத்து கெடுதலான கேடான திட்டங்களுக்கு துணை புரிந்து கையெழுத்து போட்டார். அப்படி இருக்கும்போது இந்த ஓட்டு வங்கிகள் சிறுபான்மை ஓட்டுகள்லாம் கிடைக்கணும்னா அம்மையார் சசிகலா அவர்கள் கட்சியினுடைய அதிமுக பொதுச்செயலாளர் வந்தால் மட்டும்தான் அது சாத்தியம். இல்லைங்க பாஜகவோட கூட்டணி வச்சா சிறுபான்மை ஓட்டு கிடைக்காது. அது எப்படி அந்த ஓட்டுகளை எப்படி பெற வேண்டும் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். அந்த திட்டத்தை நான் இப்போ உடனே சொல்லிட முடியாது. எனக்கு கிடைத்த ரகசிய திட்டங்கள் இருக்கிறது. அதை நான் இன்னும் வரும் காலகட்டங்களில் நான் சொல்லுவேன். எப்படி பார்த்தாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மையார் சசிகலா அவர்கள் ஒருவரால் மட்டுமே தான் இந்த கட்சியை ஆளுமைப்படுத்தி ஒற்றுமைப்படுத்தி வலிமைப்படுத்த முடியும். இந்த 15% பேர் வந்து அதிமுக தொண்டர்கள் பிரிந்து போயிருக்கிறார்கள் அல்லவா, மாற்றுக் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்களா, அவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து கொண்டு வரணும்னா அது அம்மையார் சசிகலா அவர்களால் மட்டும்தான் முடியும். டிடிவி தினகரன் இருக்கக்கூடிய கூட்டணிக்குள்ளே நாங்கள் வரல. என்ன அம்மையார் சசிகலா உள்ளே வரட்டும், டிடிவி தினகரன் தவெக கட்சி கூட்டணிக்கு போகட்டும், சீமான் தவெக, சீமான் விஜய், டிடிவி தினகரன் இவங்க ஒரு கூட்டணி அமைக்கட்டும். நம்ம அதிமுக, பாஜக, தேமுதிக, புதிய தமிழகம் கட்சி, ஜான் பாண்டியன், தமிழ் மாநில காங்கிரஸ், இப்படி ஒரு வலுவான தேமுதிக, பாமக, இப்படி ஒரு கூட்டணி அமைக்கலாம். நம்ம வலுவான ஒரு வெற்றி பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளை நம்ம ஏற்படுத்தலாம். பணத்தையும் தண்ணியாக இறைச்சி செலவு பண்ணலாங்கிற லெவலுக்கு ஒரு பேச்சுவார்த்தை மறைமுகமாக ஓடிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி ஒரு 50% மேலே மனசு இறங்கி வந்துட்டதா சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு பார்ப்போம். எது எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு மாற்று அதிமுக அப்படிங்கிற ஒரு நிலைமை தமிழ்நாட்டில் எப்போதுமே இருக்கணும். மாற்றாக வேறு கட்சியெல்லாம் சீமான் கட்சி இந்த கட்சியெல்லாம் வரணும்னா அவர் உண்மை பேசலை. நான் கீழத்தூள் படுகொலையை பற்றி 5 பேர் படுகொலை செய்யப்பட்டதை பற்றி பேச முடியுமா? பேச முடியாது. அதே நேரத்தில் அவர் வந்து சங்கிங்கிற எமண்டா என்னை சங்கின்னு சொன்னது அவனை செருப்பால் அடிப்பேன்னு சொல்லி மேடையிலே சிவப்பு கருப்பு செருப்பு எடுத்து காமிச்சது உண்டு. ஆனால் சங்கின்னா சக தோழர்கள்னு சங் பரிவாரில் வர்றது அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு பதட்டெல்லாம் ரஜினியை போய் பார்த்து பேசி அவர் காலில் விழுந்து ஐயா என்னை காப்பாற்றுங்க, உங்கள் ரஜினி ரசிகர் ஓட்டெல்லாம் எனக்கு வேணும்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடின கதையெல்லாம் இருக்கிறதா சொல்கிறாங்க. எது எப்படி பார்த்தாலும் திமுகவுக்கு மாற்று அதிமுகங்கிற ஒரு கட்சி வேணும். மத்தியில் பாஜக ஆளுது ஆளவில்லை அடுத்து அப்படிங்கிறதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அதிமுக கூட சேர்ந்தா 2024 வந்து தோல்வி அடைஞ்சது போல் இருக்காது. 2030 நிச்சயமாக நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது மகத்தான ஒரு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது நாடாளுமன்ற தேர்தலில். அதனால் நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் மாநிலத்தில் சுய ஆட்சியில் நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் பாஜகவுக்கு வேண்டாம். அதிமுக என்ற ஒரு கட்சியை ஒற்றுமைப்படுத்தி அவங்களோட கூட்டணி சேர்ந்து ஒரு 20-30 சீட்டு வாங்கி நீங்கள் ஒரு 4-5 சீட்டு 7 சீட்டு 8 சீட்டு இப்படி ஏதோ பிடிக்கலாம். அதற்குண்டான வழிவகைகளை பாஜக செய்ய வேண்டும். எடப்பாடி பழனிசாமி 50% மனசு இறங்கி வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன நடக்க போகுது? அதிமுக ஒன்றிணைய வேண்டும், திமுகவுக்கு மாற்றாக அதிமுக அப்படிங்கிற ஒரு நிலைமை எப்போதுமே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் அந்த செய்தியை வெளியிடுகிறோம். ZHAGARAM TV சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். பார்க்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய நேயர்கள் நீங்கள் லைக் பண்ணி நடுநிலை கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களுக்கு ஏற்ப நம்ம இன்னும் கூடுதலாக நடுநிலை செய்தியை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.